சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்று உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். ஒரு மிகப்பெரிய திட்டம் அங்கே அரங்கேறி கொண்டிருக்கின்றது. இதனை திட்டம் என்று சொல்வதை விட சூழ்ச்சி என்று தான் சொல்ல வேண்டும். உனக்கும், அதாவது உன்னுடைய குடும்பத்திற்கும் இன்னொரு குடும்பத்திற்கும் இடையே மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்க அங்கு சூழ்ச்சிகள் உருவாகி கொண்டிருக்கின்றது. இந்த திட்டத்தை தீட்டுவது யார், இதிலிருந்து எப்படி நீ உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்து கொள்ள வேண்டும் என்பதனை உனக்கு சொல்லிவிடத்தான் உன் சாயப்பாவாகிய நான் இன்று வந்திருக்கின்றேன். சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எந்த அளவிற்கு உண்மையானவை என்பது உனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? நான் ஒருபொழுதும் என் குழந்தைகளினுடைய மனதில் காயங்களை உருவாக்கியது கிடையாது. ஒருபொழுதும் என் குழந்தைகளை வேதனைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. தெய்வம் ஒருபோதும் தன் குழந்தைகளுக்கு அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தது கிடையாது. ஆனால் சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எப்பொழுதுமே தன்னை பற்றி எந்த கவலையும் படாமல் அடுத்தவர்கள் வாழ்க்கையை பற்றி கவலைப்படுகிறார்கள். எப்படி தெரியுமா? நல்லது நடந்துவிடக்கூடாது என்பதற்காக கவலைப்படுகிறார்கள். எங்கே இவர்கள் சந்தோஷமாக இருந்து விடுவார்கள் என்று கவலைப்படுகிறார்கள். இவர்கள் எப்பொழுதும் அடுத்தவர்களை பற்றி சிந்திப்பதனாலேயே அடுத்தவர்களை வாழ்க்கையை அழிப்பது ஒன்றும் இவர்களுக்கு பெரிய காரியமாக இல்லை. சர்வசாதாரணமாக ஒருவர் வாழ்க்கையை அழிக்கவும் ஒருவருக்கு கெடுதல் செய்யவும் துணிந்து விடுகிறார்கள். பின்பு விளைவுகளை பற்றியெல்லாம் இவர்கள் பெரிதாக சிந்திப்பது கிடையாது. பின் விளைவுகள் எப்படி இருந்தாலும் அதை பற்றி இவர்களுக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. அப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள், அப்பேற்பட்ட விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தந்து விட்டவர்கள் இப்பொழுது நடந்து கொள்கின்ற விதத்தை பார்த்தால் இவ்வளவு அவர்கள் அவ்வளவு எளிதில் ஓய்ந்து விட மாட்டார்கள் என்பதனை உன் சாயப்பா நான் புரிந்து கொண்டேன். இவர்கள் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போகலாம், ஆனால் உன் கண்ணீர் மட்டும்தான் தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் மிகுந்த உறுதியோடு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எதை செய்யவும் துணிவதும் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நாம் நினைத்தது போல இவர்கள் வாழ்க்கையில் இதனை செய்து முடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர் எங்கு இருக்கிறார், இது ஆணா பெண்ணா, யாருக்கும் யாருக்கும் இடையில் பிரச்சனைகளை மூட்டிவிட முயற்சி செய்கிறார்கள் என்பதனை உன் சாயப்பா சொல்வதை கேட்டு என் குழந்தை நீ தெளிவடைந்து, என் குழந்தையே, பொதுவாக குடும்பங்களுக்குள் ஒரு சில மனக்கசப்புகள் இருக்கும். ஒரு சிலர் ஒரு குடும்பத்தை பார்த்து இன்னொருவர் பொறாமைப்பட்டு கொண்டிருப்பார்கள். அவர்கள் அப்படி இருக்கிறார்கள், இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி எப்பொழுதுமே பொறாமைப்பட்டு கொண்டிருப்பார்கள். இந்த பொறாமை எண்ணத்தினால்தான் நாளுக்கு நாள் சொல்ல செல்ல செல்ல இந்த பொறாமை வஞ்சகமாக மாறிவிடுகின்றது. இந்த வஞ்சகம் அவர்களை சூழ்ச்சிகளை செய்ய முன் நிறுத்தி வைக்கிறது. இப்படி ஒவ்வொரு எண்ணங்களும் அவர்களை அடுத்தடுத்து இந்த வாழ்க்கையில் ஒரு கெடுதலை செய்வதற்கு அழைத்து வந்து விடுகிறது. இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்களினால் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் மட்டும்தான் தொடர்ந்து என்று நிற்கிறது. இனிமேல் இதை எப்படி கடந்து வர வேண்டும், இதிலிருந்து எப்படி மீண்டு வர வேண்டும் என்று நீ யோசிக்க நினைத்தால் கூட எங்கிருந்து பிரச்சனைகள் ஆரம்பித்தது என்று தெரியாமல் அதை எப்படி முடித்து வைக்க முடியும்? அதனால் என் குழந்தையே, எப்படி எப்படியேனோ இந்த பிரச்சனைகளுக்கு காரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ எடுக்கின்ற உன்னுடைய முயற்சிக்குத்தான் உன் சாயப்பா என்று பதிலோடு வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை நடக்கின்ற பல சம்பவங்கள் முன்பெல்லாம் நல்லபடியாக நடந்து கொண்டிருந்த பல விஷயங்கள் இப்பொழுதெல்லாம் எதுவுமே உனக்கு சரியாக நடப்பது கிடையாது. எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதில் ஆயிரம் தடங்கல்கள். எதை செய்ய முயற்சி செய்தாலும் அதில் எந்த வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படுவதில்லை என்று நீயே இங்கு வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் நான் சொல்கின்ற குடும்பம் உன்னுடைய இந்த விஷயங்களை எல்லாம் கண்டு உனக்காக அதிக அளவில் கை கொடுத்து உதவியவர்கள் கஷ்டப்படும் பொழுது உடன் நின்று உன்னை தூக்கி விட்டவர்கள் உனக்கு வாழ்க்கையில் பல துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்று தன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்தவர்கள் இப்பேற்பட்டவர்களா உன்னோடு சண்டையிடப் போகிறார்கள். இப்பெயர் இப்பேற்பட்டவர்களுக்கும் உனக்குமா மனக்கருத்து வேறுபாடுகள் ஏற்பட போகிறது என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? ஆமாம், உனக்கு அதிகமான உதவிகளை செய்தவர்களும் உன்னுடைய வாழ்க்கையில் பல இடங்களில் உனக்கு உறுதுணையாக இருந்தவர்களும் உன்னுடைய துன்பத்திலும் துயரத்திலும் பங்கெடுத்து உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தவர்களும் தான் இது போன்ற காரியத்தை செய்ய போகின்றார்கள். ஏனென்றால் இவர்கள் உன்னோடு பிரச்சனைக்கு வருவதற்கு அவர்கள் காரணமல்ல, இடையிலிருந்து ஒருவர் போடுகின்ற திட்டம் என்று தான் உன் சாயப்பா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த பெண் வேறு எங்கும் இல்லை, உன் இல்லத்திற்கு வலதுபுறமாக இருக்கின்ற இல்லத்தில் இவள் இருந்து கொண்டிருக்கின்றாள். இவளின் உயரம் சற்று குறைவுதான், ஆனால் எப்பொழுதும் அவளின் பார்வை உன் குடும்பத்தை நோக்கியே இருந்து கொண்டிருக்கும். ஒரு விஷயம் நீ புதிதாக வாங்கி இருக்கிறாய் என்றவுடன் அவள் கண் போகின்ற போக்கை நீ ஒரு முறையாவது என்னவென்று பார்த்திருந்தால் நிச்சயமாக இன்று நீ நடத்துகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் இவள்தான் காரணம் என்று நீ என்றோ தெரிந்திருப்பாய். இவளின் எண்ணங்கள் முழுமையுமே உன்னுடைய குடும்பத்தில் எந்த ஒரு நல்லதும் நடக்கக்கூடாது என்பதற்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த நல்ல விஷயங்களும் நம்மை சுற்றி நடந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் தான் இந்த பெண் இது போன்ற வேலையை இவள் செய்திருக்கிறார். இவளின் எண்ணம் என்ன தெரியுமா? இந்த இரண்டு குடும்பமும் ஒற்றுமையாக இருக்கிறது, எதற்குமே இவர்களுக்குள் பிரச்சனைகள் வருவதில்லை, எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து பழகுகிறார்கள். என்ன நடந்தாலும் அதில் இவர்கள் அத்தனை விஷயங்களை என்னவென்று பார்க்கிறார்கள். ஒருவருக்கொருவர் அவமான மனப்பா மனப்பான்மையோடு இருக்கிறார்கள். அப்படியென்றால் இவர்கள் கைகளில் இதனை ஒப்படைக்க கூடாது. இவர்கள் கைகளில் இதனை ஒப்படைத்தும் ஆனால் மனதில் எந்த நல்ல எண்ணங்களும் இல்லாமல் எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பதையே தன்னுடைய ஒரே நோக்கமாக வைத்து கொண்டிருப்பார்கள். எதனால் அப்படி சொல்கிறேன் தெரியுமா? இந்த பெண்ணினுடைய பார்வையும் இந்த பெண் பேசுகின்ற வார்த்தைகளும் எப்பொழுதும் சரியற்றது.
எப்பொழுதுமே அது சரியாக இருக்காது. அடுத்தவர்கள் குடும்பத்தில் எப்பொழுதும் கெடுதல் நடக்கும், அதை பார்த்து ரசிக்கலாம் என்று உணர்ந்து விழுந்து பார்க்கின்ற ஒருவர்தான் அவர். என் குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை இப்பொழுது கவனமாக கவனி. உனக்கு எந்த குடும்பம் மிகப்பெரிய உதவியாக இருந்ததோ அந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்களை பற்றி நீ சொல்லாத விஷயத்தையும் அவர்களை பற்றி நீ சொன்ன கருத்துக்களையும் தவறாக திரித்து உன்னை பற்றி அங்கு சொல்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் மனதில் இருக்கின்ற அத்தனை கவலைகளையும் அவர்கள் கொட்டி தீர்க்கும்படி இவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். அப்படி அதனை அத்தனை கவலைகளையும் கொட்டி தீர்க்கும் பொழுது இடையில் இருக்கின்ற இவர்கள் அதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அதையே தன்னுடைய ஆயுதமாக எடுத்துக்கொண்டு அவர்கள் இந்த நிலையில் இருக்கும்பொழுது நீ அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்திருக்கிறாயா, அவர்களுக்காக எந்த ஒரு நன்மையாவது செய்திருக்கிறாயா என்று சொல்லி அந்த நேரம் இந்த வாழ்க்கையானது உனக்கான நன்மைகளை கொடுக்காமல் போய்விட்டது. உன்னுடைய பிரச்சனைகளையும் சரி, உனக்கு சந்தோஷத்தையும் ஆறுதலையும் அள்ளி கொடுக்கின்ற அந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்களுடைய கஷ்டங்கள் உன் கவலைகளையும் சரி சரியாக தெரிந்து வைத்திருப்பவர். அதற்கிடையில் இருக்கின்ற இந்த பெண் இங்கொன்றும் அங்கொன்றுமாக சொல்லி குடும்பத்தை பிரிப்பது மட்டுமே தன்னுடைய வேலையாக கொண்டிருக்கின்ற இந்த பெண் ஒருபோதும் தப்பித்து வரமாட்டாள். இனி ஒருபோதும் இந்த சாய்பாபாவின் கைகளிலிருந்து இவளுக்கு தண்டனை கிடைக்காமல் போய்விடாது. எல்லா வல்லமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்த உன் சப்பா உன் சாயப்பா இன்று சொல்ல போகின்ற இந்த விஷயம்தான் இனி இந்த வாழ்க்கை இனி மீண்டும் மீண்டும் எப்பொழுதுமே எதிர்பார்த்து உனக்கு நடக்காமல் போய்விட்ட விஷயங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லா விஷயங்களையும் தாண்டி என் குழந்தை நீ யாரெல்லாம் உனக்கு என்னவெல்லாம் செய்தார்கள் என்பதனை புரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லாம் இவர்களினால் நடந்தது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதனால்தான் நமக்கு மிகவும் நெருக்கமானவர்களை பற்றி எந்த காலத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில் சொல்லக்கூடாது. இவர்கள் எனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், என்னோடு நல்ல நட்பில் உள்ளவர்கள் என்று சொல்லி நீ ஒவ்வொரு விஷயத்தையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள தொடங்கினாயானால் என் குழந்தையே, நீ முதலில் ஒன்றுதான் தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? இங்கு நாம் எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அவர்கள்தான் நாம் நம்முடைய பலத்தை பலவீனத்தையும் அறிந்து நமக்கு எதிராக செயல்படுவார்கள். ஆகையால் நீ எதையும் யார்கிட்டையும் எதை பற்றியும் சொல்லாதே. உன் மனதிற்குள்ளேயே வைத்து உன்னுடைய காரியங்களை நீ வெற்றிகரமாக முடிக்கப்பார். அதுதான் உனக்கு நல்லது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.